Varahi தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை உன்கிட்ட சொல்றதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் இதை தனிமையில் கேட்க சொன்னேன். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி நல்ல குணத்தோட உன்னை போலவே இருக்க மாட்டார்கள் அல்லவா? நான் உனக்காக நல்லது சொல்லும் போதும் நல்லது செய்யும் போதும் அதை கேட்குறவங்க உனக்கு நல்லது நடக்க போதான்னு வயிறு எரிகிறவர்களாகவும் அல்லது மனசுக்குள்ளேயே பொறுமுபவர்களாகவும் கூட இருக்கலாம். அதுக்காக தான் யாருக்கும் தெரியாம இதை தனியாக கவனமாக கேட்க சொன்னேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் இப்போது பொய் பேசுபவர்களாகவும் பொய்யானவர்களாகவும் நல்லா நடிப்பவர்களாக இருந்தாலும் உண்மையாக பேசக்கூடிய உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்படும் போது மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களேன்ற சிந்தனை உனக்குள்ள ஓடுறது எனக்கு நல்லா தெரியும். உண்மையாக வாழக்கூடிய நீ கஷ்டப்படும்படியும் பொய்யான மனிதர்கள் நல்லா வாழும்படியும் நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்லமே. இப்போது நீ யோசிக்கிற இந்த சிக்கல்களையெல்லாம் உன் வாழ்க்கையில முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நடத்த தான் ஓடி வந்திருக்கேன். கண்டிப்பா இனி நீ வாழப்போற வாழ்க்கை என்பது நீயே எதிர்பாராத அளவுல மிக சந்தோஷமானதாக சிறப்பானதாக இருக்க போது. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு விஷயம் நல்லபடியாக சிறப்பானதாக இருக்க போது. நீ எப்போதும் என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோட இரு. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக உன்னை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும் என் செல்லமே. சில விஷயங்கள் உனக்கு ஆரம்பத்தில் கஷ்டமா இருந்தாலும் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அதன் முடிவு உனக்கு வெற்றியவே கொடுக்கும். ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்குன்னு எந்த விஷயத்தையும் நீ பாதியில விட்டுடக்கூடாது. தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தான் உன் வாழ்க்கையில விஸ்வரூப வெற்றியை கொடுக்குன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. நல்ல மனிதர்களை நீ சந்திக்கும் போது அவங்க உனக்கு மகிழ்ச்சியை தருவாங்க. மோசமான மனிதர்கள் உனக்கு சில அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுப்பாங்க. நல்லவர்களோ கெட்டவர்களோ நீ சந்திக்கிற எல்லா மனிதர்கள் மூலமாகவும் நீ ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையை கடந்து போய்கிட்டே இருக்கணும். எந்த விஷயத்திலும் நீ பாதியில் சோர்ந்து நின்றுடக்கூடாது என் செல்லமே. இந்த வராகி அம்மாவும் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை முழுவதுமாக கொடுக்க போறேன். நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும்போது உண்மையானவர்கள் உன்னை தேடி வருவாங்க. போலியான பொய்யான மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க என் செல்லமே. நீ இழந்த அனைத்தும் கண்டிப்பாக ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து சேரும். நீ நம்பிக்கை இழக்காம தைரியமா இருந்தினா போதும். வாழ்க்கை மிகவும் அழகானதல்லவா? ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட வாழ்க்கையில மறுபடியும் கிடைக்காது. நீ எல்லா பிரச்சனைகளையும் மறந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் என் செல்லமே.
உனக்கானது சரியான நேரத்தில் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். நீ விடாமுயற்சியோடு நம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. உன் நிலைமையை சீர் செஞ்சு சரி செஞ்சு உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமாக ஒப்படைக்க நான் இருக்கேன். நான் உன் கூடவே இருந்து நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து கொடுக்க உதவி செய்வேன் என் செல்லமே. யார் உன்னை என்ன செய்யஞ்சாலும் எப்படி பேசினாலும் நீ எதுக்கும் கலங்காத. நீ கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக மாற்ற போறேன். நம்பிக்கை துரோகத்தால் உன்னை வீழ்த்திய நபர்களை நினைச்சு நீ மன நிம்மதியை இழக்க வேண்டாம் என் செல்லமே. தப்பு செஞ்சவங்க அதுக்குரிய தண்டனையை அனுபவிப்பாங்கன்னு விட்டுடு. உறுதியான மனிதர்களுக்கு ஒருபோதும் தோல்வி வராது. நீ போகிற பாதையில் கற்றுக்கிறதுக்கு நிறைய பாடங்கள் இருக்கு. நேற்றைய நாளை உன்னால் சரி செய்ய முடியலைனாலும் நாளைய நாளை கண்டிப்பாக உன்னால் உருவாக்க முடியும். பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து பின்வாங்க வேண்டாம். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ நிமிர்ந்து தைரியமாக இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழும்படி செய்வது உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். உன் எண்ணங்கள் சரியானதாக இருந்து உன் செயல்கள் சிறப்பானதாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உன் வாழ்க்கை வெற்றிகரமானதாகவே இருக்கும். அதுவும் உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ ஒருபோதும் கவலைப்பட அவசியம் இல்லை என் செல்லமே. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்குற அளவுக்கு நீ வாழ்க்கையில் ஜெயிச்சு நிற்கணும்னா நீ யாரையும் திரும்பி பார்க்காத. உன் வேலையில் நீ முழு கவனம் செலுத்தும் போது கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. ஒருபோதும் உன்னால் ஒருத்தர் மனசு நோகும்படியோ மனசுடைஞ்சு அழுகும்படியோ நீ எந்த வார்த்தைகளையும் பேசிவிடாதே. இந்த வராகி அம்மா என் அன்பையும் ஆதரவையும் ஆறுதலையும் உனக்கு கொடுத்து அள்ளி அரவணைச்சு உன் கஷ்டங்களை உன்னிடமிருந்து விரட்டி அடித்து உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையில செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே. நீ அழுகும்போது உன் கண்ணீரை துடைக்கவும் உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லாத போதும் கஷ்டத்தில் இருக்கும் போதும் உன்னை காக்கவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். எந்த சூழலிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே.
வாழ்க்கைனா கவலைகள் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். அந்த கவலைகளை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் இருக்கிறது. கவலைகளை நிரந்தரமாக்குனினா நீ நோயாளியாக இருப்பாய். தற்காலிகமாக வச்சுக்கிட்டு அதை துரத்தி அடிச்சிட்டினா நீ புத்திசாலியாக மாறிவிடுவாய் என் செல்லமே. இருள் என்பது காலையில் பொழுது விடிஞ்சிச்சுன்னா காணாமல் போயிடும். அதே போல் பயமும் பிரச்சனைகளும் நீ துணிஞ்சு தைரியமாக நின்னா இல்லாமலே காணாமலே போய்விடும் என் செல்லமே. எப்போதும் நீ துணிவோட தைரியமாக இருக்க பழகு. பல சமயங்களில் இன்னும் உன் வாழ்க்கை மாறலை, நல்லது நடக்கலைன்னு உனக்கு தோணும்போது நான் இருக்கேனோ இல்லையோன்ற சந்தேகம் உனக்குள் வருகிறது தானே. கஷ்டம் வந்தவனே கடவுளே நீ என்னை தேடி வருகிறனே, கஷ்டம் போகவே மாட்டேங்குதுன்னவனே நானும் இல்லையோன்ற முடிவுக்கு வந்து விடாதே. கஷ்டங்களை மனிதர்களிடம் சொல்லுவதை விட இந்த வராகி அம்மா என்கிட்ட சொல்றது தான் உனக்கு நல்லது. ஏன்னா மற்ற மனிதர்கள்கிட்ட சொல்லும்போது சில நேரங்களில் உன் கஷ்டத்தை வச்சு, உன்னுடைய பலவீனத்தை வச்சு, உன் பிரச்சனையை வச்சே உன்னை காயப்படுத்துவார்கள். ஆனால் இந்த வராகி அது எல்லாத்தையும் போக்கி உனக்கான நல்லதை மட்டுமே செய்வேன் என் செல்லமே. சில காலமாகவே நீ நீயாக இல்லாத அளவுக்கு, நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு உன் மனசுல கவலைகள் உன்னை பாடாய்படுத்துவது எனக்கு தெரியும். உன்னுடைய கவலைகள் எல்லாம் என்கிட்ட விட்டுட்டினா உனக்கான நல்லதை நானே கூடிய விரைவில் செஞ்சு தர்றேன். நீ ஒருபோதும் எதை நினச்சும் வருத்தப்படாத. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் உன்னை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இரு. நீ மனசுல என்ன நினைக்கிறியோ அதுதான் உன் வாழ்வில் நடக்கும் என் செல்லமே. எப்போதும் நல்லதே நினைச்சினா உனக்கு நல்லதே நடக்கும். வழி தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்க உனக்கு நல்ல வழி காட்டவும் நல்லதை செஞ்சு கொடுக்கவும் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே என் தங்கமே. உன் முகம் கொஞ்சம் வாடினாலும் நீ கொஞ்சம் கவலைப்பட்டாலும் உடனே இந்த வராகி அம்மா நான் மனசு சோர்ந்து போயிடுவேன். நீ எப்போதும் தைரியமாக துணிவோடு இருந்தாதான் என் பிள்ளையான நீ சந்தோஷப்படுறதை பார்த்து நான் நிம்மதியாக இருக்க முடியும். இனி வரும் காலம் அனைத்தும் உனக்கு இன்பம் தரும் காலமாக இருக்க போது. என் மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு பரிசாக தான் நீண்ட நாட்களாக நீ கேட்டுக்கிட்டு இருந்த உன்னை இப்போது உன் கைகளில் கொஞ்ச நேரத்தில் கொடுக்க போறேன்.